Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Tamiljanam தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். குவாட் மீட்டிங் நவம்பர் மாதம் இந்தியாவில் நடக்க போகுது. donald trump வந்து அந்த மீட்டிங்கை அட்டன் பண்ண மாட்டார், ஏன்னா அவர் இந்தியாவை தனிமைப்படுத்த போறாரு அப்படிங்கிற கருத்துக்கள் மிகப்பெரிய அளவில் பரவி கொண்டிருந்த நேரத்தில் தற்பொழுது அந்த குவாட் மீட்டிங்கில் அமெரிக்க அதிபர் donald trump அவர்கள் பங்கேற்க போறார் அப்படிங்கிற தகவலும் வந்திருக்கு. ஸோ இதற்கான காரணம், இந்த மனமாற்றத்திற்கான நோக்கம் என்ன அப்படிங்கிறத கூடுதலாக தகவல்கள் தர நம்மோடு Tamiljanam டிஜிட்டலின் அரசியல் ஆசிரியர் அபினவ் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம். அதற்கு முன்பு Tamiljanam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அபினவ் வணக்கம்.
வணக்கம் ஆனந்த்.
நாங்கள் வந்து இந்தியாவை இழந்துட்டோம், சீனா கிட்ட இழந்துட்டோம், இனி இந்தியாவும் ரஷ்யாவும் அவர்களுடைய டெட் எக்கானமியோட சேர்த்து நாசமாக போட்டோம் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருந்த ட்ரம்ப் இப்போது இந்தியாவில் நவம்பர் மாதம் நடக்க போகிற குவாட் மீட்டிங்கில் வரப்போகிறாரு, கலந்துக்க போகிறாரு அப்படிங்கிற தகவல் வெளில வந்திருக்கு. அதை பற்றின கூடுதல் தகவல் தாங்க.
அதாவது இந்த இந்தியா, அமெரிக்கா இரு நாடுகள் இடையேயான உறவு அப்படின்றது அடுத்தடுத்து திருப்பங்களால நிறைந்திருக்கு. அதாவது இந்த ட்ராஜெக்டரி எங்க போகும் அப்படின்றத கணிக்கவே முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. சில நாட்கள் முன்னாடி தான் நம்ம பார்த்தோம், இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஒரு மோதல் போக்கு வந்து தொடர்ந்துகிட்டே இருந்தது. இதுக்கு யார் காரணம் அப்படின்னு பார்த்தா ட்ரம்ப். நாம வந்து அமெரிக்காவோட நல்லுறவை தான் விரும்பணும். ஆனா ட்ரம்ப் வந்து தொடர்ந்து இந்தியா மேல குற்றச்சாட்டுகளை வந்து சுமத்திக்கிட்டே நம்ம மேல ஒரு வெறுப்பை வந்து உமிழ்ந்து கொண்டே இருந்தார். இதனால இரு நாட்டு உறவுகளும் கீழே போய்கிட்டே இருந்தது. இந்த சூழ்நிலையில திடீர்னு வந்து ட்ரம்ப் என்ன சொன்னாரு, மோடி வந்து என்னுடைய குட் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை வந்து போட்டாரு. அதற்கு வந்து மோடியும் வந்து நல்ல விதமா ரெஸ்பாண்ட் பண்ணாரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நேத்து வந்து ஒரு அப்டேட் வந்தது. என்னன்னா, இந்தியா அமெரிக்கா இடையே இந்த ஃப்ரீ ட்ரேட் டீல் அப்படின்றது ஒன்று கையெழுத்தாக போகுது அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் அப்டேட் வந்தது. அதை தொடர்ந்து இன்னைக்கு இன்னொரு ஒரு பாசிட்டிவ் அப்டேட் வந்திருக்கு. அந்த அப்டேட் தான் அமெரிக்க அதிபர் இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த குவாட் சமிட்டில் பங்கேற்பார் அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் நியூஸ். ஸோ இந்த செய்தியை வெளியிட்டது யார் அப்படின்னு பார்த்தா, இந்தியாவிற்கான அமெரிக்க தூதராக நியமிக்கப்பட்ட செர்ஜியோ கார் அவர் தான் வந்து இதை சொல்லியிருக்காரு. இதை வந்து அவர் வெறும் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லலை, எங்க சொல்லியிருக்கார் அப்படின்றத நம்ம கவனிக்கணும். அதாவது யுனைடெட் ஸ்டேட்ஸோட செனேட் ஃபாரின் ரிலேஷன்ஸ் கமிட்டி மீட்டிங்ல இதை வந்து பேசியிருக்காரு. அதாவது ஃபாரின் ரிலேஷன்ஸ் கமிட்டின்றது இந்த அமெரிக்காவோட ஃபாரின் பாலிசி எப்படி இருக்க போகுது அப்படின்றத பத்தி விவாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். அமெரிக்கா எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்ன, இதனால நமக்கு கிடைக்க போகும் நட்பு நாடுகள் என்ன, அதனால அமெரிக்காவுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, அமெரிக்காவினுடைய வெளியுறவு கொள்கையால நாம சம்பாதித்திருக்கும் எதிரிகள் யார், அவர்களால அமெரிக்காவுக்கு என்ன நஷ்டம், இந்த மாதிரியான விஷயங்களை விவாதிக்கிறதுக்கு தான் இந்த கூட்டம் வந்து நடத்தப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த கூட்டத்துல செர்ஜியோ கார் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ட்ரம்ப் வந்து குவாடுக்கு கம்ப்ளீட்லி கமிட்டடா இருக்கார், அதனால இதை வந்து அவர் மிஸ் பண்றதுக்கு சான்ஸே இல்லை அப்படின்ற ஒரு பதிவை வந்து வெளியிட்டிருக்கார்.
இந்த மனமாற்றத்துக்கு காரணம் அபினவ், இந்த மனமாற்றத்துக்கு காரணம் சமீப காலமாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அமெரிக்காவில் வந்து இந்தியர்களுக்கு எதிரான கருத்துக்கள் அதிகமாக பரிமாறிக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம பார்க்கிறோம். அதுவும் ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய பல அரசியல் தலைவர்கள், குறிப்பாக ஒயிட் ஹவுஸினுடைய அட்வைசராக இருக்கக்கூடிய நவாரோ, அவர் வந்து இந்தியாவை வந்து தொடர்ந்து தாக்கிட்டு இருக்காரு. இந்தியா வந்து நாசமாக போனோம் அப்படின்னு சொல்லக்கூடிய பேச்சுக்கெல்லாம் வந்து அவங்க ட்ரம்ப்பினுடைய கூட இருக்கக்கூடியவங்க வந்து பேசுறதை நம்ம பார்க்குறோம். இதற்கு மத்தியில் ட்ரம்ப்புக்கு அமெரிக்காவிலேயே மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. அதுவும் காங்கிரஸில், அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸில் மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. ஸோ ஒரு அழுத்தத்தின் காரணமாக ட்ரம்ப் வந்து வேற வழி இல்லாமல் திருப்பி இந்தியா பக்கம் சாயக்கூடிய காட்சியாக இருக்கும்.
உண்மைதான். நம்ம பார்த்தோம் அப்படின்னா யுஎஸ் காங்கிரஸ் உமன் சிட்னி அப்படின்றவங்க ஒரு மிக கடும் எதிர்ப்பை வந்து ட்ரம்ப்புக்கு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ட்ரம்ப்போட ஈகோவுக்காக நம்மளால இந்தியாவோட இந்த நட்புறவு அப்படின்ற விஷயத்த பலி கொடுக்க முடியாது. காரணம், இந்தியாவோட நாம நட்பை வந்து இழந்துட்டோம் அப்படின்னா அதனால பலத்த அடி வாங்கக்கூடிய நாடு எதுன்னா அது அமெரிக்காவாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னா, ஒன்று சைனாவை வந்து கண்டெயின் பண்ண முடியாது, இரண்டாவது அமெரிக்கா பொருளாதாரம் பாதிக்கப்படும், அப்புறம் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஐடி நிறுவனங்கள் கடுமையாக பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. காரணம், நம்ம பார்த்தோம் ஏற்கனவே அமெரிக்காவில் இருக்கிற ஐடி கம்பெனிஸ் ப்ராடக்ட் பேஸ்ட் கம்பெனிஸாக இருக்குது. அந்த ப்ராடக்ட் பேஸ்ட் ஐடி கம்பெனிஸ் யாரை நம்பி இருக்கான்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய சர்வீஸ் பேஸ்ட் ஐடி கம்பெனிஸை நம்பி இருக்காங்க. ஸோ இந்தியாவோட நல்ல உறவு இருந்தால் மட்டும்தான் இந்த சர்வீஸ் பேஸ்டு கம்பெனிஸால் ப்ராடக்ட் பேஸ்ட் கம்பெனிஸுக்கு உதவ முடியும். அப்படி உதவுனாதான் அமெரிக்காவால் சாஃப்ட்வேர் பொருட்கள் சாஃப்ட்வேரை
பொருளாதார ரீதியா
கண்டிப்பா பொருளாதார ரீதியாக அவங்களால ஸ்டேபிளைஸாகவே இருக்க முடியும். இல்லைன்னா நிச்சயமா அவர்களால் ஸ்டேபிளைஸ்டா இருக்க முடியாது அப்படின்ற சூழல் உருவாயிருக்கு. அமெரிக்கால இருக்கக்கூடிய இந்த ஐடி கம்பெனிஸ்லயே முக்கிய பொறுப்புகள்ல யார் இருக்கா அல்லது ஒர்க் ஃபோர்ஸ்ல மேஜரா யார் கான்ட்ரிபியூட் பண்றா அப்படின்னு பார்த்தா அதுவும் இந்தியர்களாக தான் இருக்காங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இந்தியர்களை வந்து பகச்சிக்க முடியாது அப்படின்றது அதிபர் ட்ரம்ப்புக்கு நல்லாவே தெரியும்.
கூடுதலாக அமெரிக்காவினுடைய முன்னாள் நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த நவாரோடைய பேச்சை கேட்டு இந்தியாவை இழந்து சீனாவிடம் வந்து மண்டியிட்டு போறீங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, இந்தியா நமக்கு எப்போதும் தேவை, இந்தியாவை வந்து தயவு செய்து இழந்து விடாதீங்க அப்படிங்கிற ஒரு அட்வைஸும் வந்து அவர் கொடுத்திருக்காரு.
ஆமா. அதையும் நாம பார்த்தோம். ஏன் அப்படின்னு சொன்னா, இப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாரி ட்ரம்ப் வந்து ஒரு கேம்பிள் ஆடுனாரு. என்னன்னா, இப்ப இந்தியாவோட நம்ம பொருளாதார ரீதியிலயும், மிலிட்டரி ரீதியிலயும் லிங்க் ஆயிருக்கோம். இப்ப நாம இத துண்டிச்சா இந்தியா பாதிக்கப்படும் அப்படின்னு அவரு நெனச்சாரு. ஏன்னா இந்தியா வந்து ஐசோலேட் ஆயிடும். சைனா கிட்ட இந்தியா மாட்டிக்கும்னு நெனச்சாரு. ஆனா இந்தியா வந்து தெளிவா இருந்துட்டாங்க. அவங்க வந்து அமெரிக்கா இல்லன்னாலும் எங்களுக்கு ஆப்ஷன்ஸ் ஓப்பனாக இருக்கு. நாங்க யாரையுமே நிரந்தர எதிரியாக பார்ப்பது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஷாங்காய் சம்மிட்ல இந்தியா, சைனா, ரஷ்யா 3 நாட்டினுடைய தலைவர்களும் ஒன்றாக நின்று நம்முடைய இந்த நமக்கிடையே இருக்கக்கூடிய இந்த கருத்து வேறுபாட்டை வந்து முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இது அமெரிக்காவுக்கு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்திருச்சு. ஏன்னா அமெரிக்கா என்ன நினைச்சாங்க? இந்தியா சைனா கிட்ட மாட்டிக்கும்னு நினைச்சாங்க. ஆனா மாறாக இந்தியா சீனாவை நட்பு நாடா ஏத்துக்கிச்சு. சீனாவும் இந்தியாவை தன்னுடைய ஈக்குவல் பார்ட்னரா பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இது அமெரிக்காவுக்கு கிடைச்ச மிகப்பெரிய அடி.
அதே மாதிரி அபினவ், குவாடில் இருக்கக்கூடிய ஜப்பானும் ஆஸ்திரேலியாவும் அமெரிக்கா பக்கம் நிற்கும்னு நினைச்சது அமெரிக்கா. ஆனால் அவர்களும் இந்தியா பக்கமே நின்றாங்க இந்த பிரச்சனையின் போது.
நிச்சயமா. ஏன்னா ட்ரம்ப் வந்து எப்படி இருக்காருன்னு பார்த்தா, அவர் வந்து ஒரு வாலடைல் பெர்சனா இருக்காரு. எந்த ஒரு முடிவையும் அவர் வந்து உறுதியாக எடுப்பதில்லை. சொல்லப்போனா, அவரால அமெரிக்காவினுடைய எதிரிகள் பாதிப்படைந்ததை விட, அமெரிக்காவினுடைய நட்பு நாடுகள் தான் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கு. அமெரிக்காவை நம்பின உக்ரைனுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு நாம பார்த்தோம். அமெரிக்காவை நம்பின கத்தாருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு நாம பார்த்தோம். அமெரிக்காவை நம்பின இந்தியாவுக்கு என்ன பிரதிபலன்களை வந்து அதிபர் ட்ரம்ப் செய்தார் அப்படின்றதையும் நாம பார்க்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ப முடியாத ட்ரம்ப்போட நம்ம போறதை விட இந்தியா நல்ல நட்பு நாடா இருக்கு. நமக்கு அவர்களால பெனிஃபிட் இருக்கு. அதனால நாம அவர்களோட சமரசமா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆஸ்திரேலியாவும் சரி, ஜப்பானும் சரி இந்த டாரிஃப் விவகாரத்துல இந்தியாவுக்கு ஆதரவா நின்னுட்டாங்க. யூரோப்பியன் யூனியனும் இந்தியாவுக்கு ஆதரவா நிக்குது. ஸோ எல்லா வகையிலையும் ட்ரம்ப் வந்து ஐசோலேட் ஆயிட்டாரு.
ஸோ தான் குழித்த குழியில தானே விழுந்துட்டார் ட்ரம்ப்.
அப்போ ஆமா. ட்ரம்ப் விளையாண்ட கேம்பிளிங்ல அவர் வந்து தோத்து போயிட்டாரு. எக்கனாமிக் கேம்பிள்லயும் தோத்து போயிட்டாரு. அலைஸ உருவாக்கக்கூடிய கேம்பிள்லயும் தோத்து போயிட்டாரு. மிலிட்டரி ஸ்ட்ராட்டஜிலயும் அவர் வந்து தோத்து போயிட்டாரு.
ஆனால் ட்ரம்ப் ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப கிளவராக பண்ணார் அபினவ். ஏன்னா அவர் எப்பவுமே ஒரு நாட்டை விமர்சிக்கும் போது அந்த நாட்டு தலைவர்களையும் கடுமையாக விமர்சிப்பார். உக்ரைனுடைய பிரதமரெல்லாம் வந்து கோமாளின்லாம் கூப்பிட்டுருக்காரு. பிரான்சினுடைய மேக்ரோனை வந்து பயங்கரமாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஆனால் இந்தியாவை தொடர்ந்து அவர் விமர்சனம் பண்ணும்போது டெட் எக்கானமி, இந்தியா வந்து சைனா கிட்ட இழந்துருச்சு அப்படி இப்படின்னு பேசும்போது கூட எங்கேயுமே அவர் வந்து நரேந்திர மோடி அவர்களை குறை சொல்லலை. ஸோ அவர் கடைசியாக ஒரு ஹோப்புக்காக அந்த ஒரு விஷயத்தை வந்து விட்டு வச்சிருந்தார். என்னைக்காவது இது நமக்கே ரிவர்ஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து நரேந்திர மோடியுடைய உதவியோட நம்ம வந்து திருப்பி மீண்டுடலாம் அப்படின்னு. கரெக்டாங்களா?
உண்மதான். ஏன்னா அமெரிக்கால இப்ப பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ரிப்பப்ளிகன்ஸுக்கு ஒரு மேஜர் வோட் பேஸா இருக்கக்கூடியது யாருன்னு பார்த்தா இந்தியர்கள் தான் இருக்கிறாங்க. அதே போல நம்ம ஏற்கனவே பார்த்த மாரி இந்த பொருளாதார அலைடு நட்பு நாடுகள் விஷயத்திலயும் இந்தியா வந்து ஒரு முக்கிய நாடாக இருந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில பிரதமர் மோடிய வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் டெமோக்ரஸி இந்தியா. அந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்களை நேரடியாக தரக்குறைவாக ட்ரம்ப் வந்து விமர்சிச்சார் அப்படின்னு சொன்னா, அதனால இழப்பு வந்து மோடிக்கு ஏற்பட போறதில்ல, நிச்சயமா ட்ரம்ப்புக்கு தான் ஏற்படும். அந்த பயம் வந்து டொனால்ட் ட்ரம்ப்புக்கு இருக்கு. ட்ரம்ப் வந்து யார் யாரையெல்லாம் திட்டினாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, சின்ன சின்ன நாடுகள், உக்ரைனை வந்து திட்டியிருப்பாரு, அதுக்கப்புறம் ஹமாஸை வந்து திட்டியிருப்பாரு, ஈரானை வந்து திட்டியிருப்பாரு, சவுத் அமெரிக்கன் கண்ட்ரிஸை வந்து திட்டியிருப்பாரு. ஆனா இந்தியா மாதிரியான ஒரு பெரிய நாடு அப்படின்னு வரும்போது நிச்சயமா ட்ரம்ப்பால அதே லாங்குவேஜை பயன்படுத்த முடியாது.
அவர் முயற்சி பண்ணியிருக்காரு, ஆனால் அவருக்கு வந்து அது பேக் ஃபயர் ஆயிருக்கு. அதே நேரத்தில் நம்ம நாட்டினுடைய பிரதமரை வந்து விமர்சிக்காம ஒரு லூப்பும் வச்சிருந்திருக்காரு.
நிச்சயமா.
நாளைக்கு நமக்கு ஒரு பிரச்சனையாச்சுன்னா அது நமக்கு ரிவர்ஸ் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லி. வினோ, உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி. நேர்களே, தொடர்ந்து இந்தியாவினுடைய எக்கானமி வந்து டெட் எக்கானமி அப்படின்னு ட்ரம்ப் சொன்ன உடனே இங்கே மார்த்தட்டி கொண்ட சில அரசியல்வாதிகள்லாம் இருக்காங்க. வெள்ளை சட்டை போட்டு கருப்பு பேண்ட் போட்டுலாம் வரக்கூடியவர்கள். அவர்களுக்கு தொடர்ந்து 4 நாட்களாக ஒரு மிகப்பெரிய அடி இடி என்ன அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய சென்செக்ஸ் உயர்ந்து கொண்டே இருக்கு. நிஃப்டியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நமக்கு கடந்த 4 நாட்களாக உயர்ந்து கொண்டு உச்சியை தொட்டு கொண்டு இருக்கு. ஸோ நம்மளுடைய எக்கானமியும் வீக் ஆகலை, நம்மளுடைய கிரிட்டு, நம்மளுடைய வலிமை, நம்மளுடைய கெத்து எதுவுமே இந்தியா இழக்கலை. இந்தியாவுக்கு வரக்கூடிய அத்தனை சவால்களையும் இந்தியா வந்து திறமையுடன் கையாளுது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து இந்திய மக்களுக்கு தொடர்ந்து கொடுக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கும் அரசுக்கும் Tamiljanam சார்பாக ஒரு சல்யூட் வச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.